கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரமாகும். சஷ்டி திதி அவருக்குரிய திதியாகும். இன்று மாசி மாதம் சஷ்டி திதியில் கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. முருகனுக்கு உகந்த நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு முருகன் ஆலயங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பால தண்டாயுதபாணி திருக்கோவிலில் முருகப்பெருமானுக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம், திரவிய பொடி உள்ளிட்ட பதினாறு வகை பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
தத்துவத்தோனே வரதம் என்னும் சகிப்பானவனே, முக்தி அருளும் சிவபாலனே, ஜகத்தை ஆளும் செந்தில் வேலனே. போருக்கு ஒன்பது வீரர்கள் தத்துவம், நாபி முதல் கண்டம் வரை உஷ்ண தத்துவம், கண்டம் முதல் புருவம் வரை மணியின் தத்துவம், உச்சியில் உருவான உருவ தத்துவம். சுப்பிரமணியன் எனும் தத்துவம் இந்த உடலில் உள்ள தத்துவம், முருகனை உணர்த்தும் தத்துவம், நம் உயிர்களை காக்கும் தத்துவம். சுப்பிரமணியன் எனும் தத்துவம் இந்த உடலில் உள்ள தத்துவம், முருகனை உணர்த்தும் தத்துவம், நம் உயிர்களை காக்கும் தத்துவம். ஆதியும் நீயே அந்தமும் நீயே, அழகும் அறிவும் ஆனவன் நீயே, தேவரும் மூவரும் ஆனவன் நீயே, வானும் மண்ணும் ஆனவன் நீயே. சக்தியின் மைந்தனே சித்தர்களின் தலைவனே, சகல சித்தருளும் கந்த பெருமானே, ஆக்ஞையில் நின்று செப்பிய மணியனே, ஒளியாய் நிற்கும் சுப்பிரமணியனே. சுப்பிரமணியன் எனும் தத்துவம் இந்த உடலில் உள்ள தத்துவம், முருகனை உணர்த்தும் தத்துவம், நம் உயிர்களை காக்கும் தத்துவம். சுப்பிரமணியன் எனும் தத்துவம் இந்த உடலில் உள்ள தத்துவம், முருகனை உணர்த்தும் தத்துவம், நம் உயிர்களை காக்கும் தத்துவம்.
கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மாசி மாத மயான சூறை உற்சவத்தினை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் பம்பை மேளம் ஒலிக்க கோவிலை சுற்றி வலம் வந்து தாலாட்டு மண்டபத்தில் ஊஞ்சலில் அமர்ந்தாள். பின்னர் பம்பை ஒலி முழங்க தாலாட்டு பாடலுடன் ஊஞ்சலில் அம்மனுக்கு தாலாட்டு உற்சவம் நடைபெற்றது. இதில் காளி நடனத்துடன் உற்சவம் நடைபெறுகிறது. திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அங்காளம்மனை வழிபட்டு சென்றனர். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத கரிகால சோழீஸ்வரர் திருக்கோவிலில் மாசிமக பெருவிழாவை முன்னிட்டு கொடியேற்ற வைபவம் நடைபெற்றது. முன்னதாக விநாயக பெருமான், முருகப்பெருமான், கரிகால சோழீஸ்வரர் சுவாமி, பிரியாவிடை அம்மன், சிவகாமி அம்பாள் மற்றும் சண்டிகேஸ்வரர் சுவாமிகள் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார்கள். தொடர்ந்து தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்தில் ரிஷப ஓவியம் வரையப்பட்ட கொடிப்பட்டம் ஏற்றப்பட்டது. இதனையடுத்து கொடிமரத்தில் தர்பை புல், மாவிலை, பட்டு வஸ்திரம், பூமாலைகள் அணிவித்து தீபதூப ஆராதனை காண்பித்து அலங்கார தீபம், கும்ப தீபம், நாக தீபம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக ஏழுமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவிலில் பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வராகி அம்மன் பிரம்மாண்டமான அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கிறார். பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக பிரம்மாண்ட அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கும் வராகி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ வராகி அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் குங்குமம் கொண்டு அர்ச்சனைகள் செய்து கோடி தீபம், நான்குமுக தீபம் மற்றும் பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கேற்றி வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் கோவிலில் மாசி மக தெப்ப உற்சவ விழா இன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது.
சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்டு நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான உலக புகழ்பெற்ற இக்கோவிலில் மாசி மக தெப்ப உற்சவம் வருகிற பதினான்காம் தேதி நடைபெற உள்ளது. பதினோரு நாட்கள் நடைபெறும் இத்திருவிழா கொடியேற்றம் இன்று நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு இன்று உற்சவர் பெருமாள் மற்றும் தேவியர் கல்மண்டபம் எழுந்தருளினர். அங்கு சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து கருட பெருமான் சித்திரம் வரையப்பட்ட கொடிக்கு பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் மற்றும் மேளதாள வாத்தியங்கள் முழங்க தூப மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டு ஆலயத்தில் உள்ள கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து புனித நீர் மற்றும் பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்பு கொடிமரம் தர்பை புல் மற்றும் மா இலையால் அலங்கரிக்கப்பட்டு சுவாமிக்கும் கொடிமரத்திற்கும் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தாயாரை வழிபட்டனர். விழாவின் முக்கிய நிகழ்வான வருகிற பதினான்காம் தேதி மின்னொளியால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் பெருமாள் ஸ்ரீதேவி பூமாதேவியருடன் எழுந்தருளி பகல் மற்றும் இரவில் தெப்ப உற்சவம் நடைபெறும். இந்த தெப்ப உற்சவத்திற்கு தமிழகம் மட்டுமன்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பெண் பக்தர்கள் வருகை புரிந்து தெப்ப குளப்படிகளிலும் குளத்தை சுற்றிலும் தீபமேற்றி வழிபடுவார்கள். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி பெருவிழா இன்று நூற்றுக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தமிழ் கடவுள் முருகனின் ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடு என சிறப்பு பெற்றது திருப்பரங்குன்றம். இங்கு ஆண்டு முழுவதும் பல்வேறு விழாக்கள் கொண்டாடப்படுவது வழக்கம். இவ்விழாக்களில் மிக முக்கியமானது பங்குனி பெருவிழா பிரசித்தி பெற்றதாகும். ஆண்டுதோறும் பதினைந்து நாட்கள் கொண்டாடப்படும் இந்த பங்குனி பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக உற்சவர் சன்னதியில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானைக்கு பால், சந்தனம், திருமஞ்சனம், பன்னீர் உள்ளிட்ட பதினாறு வகை பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மன் கோவில் கம்பத்தடி மண்டபத்தில் எழுந்தருளினர். அங்கு சுப்பிரமணிய சுவாமி முன்னிலையில் பங்குனி பெருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மாயிலை, தர்பை புல், பூ, குங்குமம், சந்தனம் கொண்டு தங்கமுலாம் பூசப்பட்டு கொடிக்கம்பம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. விழாவினையொட்டி சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் தினமும் காலையில் தங்க பல்லக்கிலும் மாலையில் தங்க குதிரை வாகனம், வெள்ளி பூத வாகனம், வெள்ளி யானை வாகனம், அன்ன வாகனம், மயில் வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வருகிற பதினாறாம் தேதி சூரசம்ஹார லீலை நடைபெறும். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மூன்று சூரசம்ஹார லீலை நடைபெறும். ஐப்பசி மாத கந்தசஷ்டி விழா, கார்த்திகை தீப திருவிழா, பங்குனி பெருவிழா ஆகிய மூன்று விழாக்களுக்கு சூரசம்ஹாரம் நடைபெறும்.
தொடர்ந்து பதினேழாம் தேதி மாலை நான்கு மணிக்கு சுப்பிரமணிய சுவாமிக்கு பட்டாபிஷேகமும், பதினெட்டாம் தேதி சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மனுக்கு திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. இந்நிகழ்வில் மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் சொக்கநாதர் பிரியாவிடை முன்னிலையில் பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக பத்தொன்பதாம் தேதி காலை ஆறு மணி அளவில் மலையை சுற்றி கிரிவலம் வீதிகள் வழியாக தேரோட்டம் நடைபெறுகிறது. பங்குனி பெருவிழா முன்னேற்பாடுகளை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து வருகின்றனர்.